வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை VETHATHIRI MAHARISHI அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையினை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அன்பர்களின் கேள்விகளும் அருட்தந்தை அவர்களின் பதில்களும் என்ற புத்தகத்திலிருந்து ஒரு கேள்வியும் அதற்கு ஆசான் அளித்த பதிலும் அது தொடர்ந்த நமது சிந்தனையும் பார்க்க இருக்கிறோம். அன்பர் ஒருத்தர் அருட்தந்தையிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. சுவாமிஜி, விதி மதி இவற்றை விளக்க வேண்டுகிறேன். விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சாமிஜி ஒரு நீண்ட பதில் இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது விதி அப்படிங்கிறது இயற்கையின் இயக்க அமைப்புகளும் இயக்க நிதிகளும் ஆகும். இப்போ கையோட கையை தட்டினா ஒலி உண்டாகும், இது விதி. அதை வெல்ல வேண்டும் அப்படின்றா கையை தட்டாது நாம் இருக்கணும். இயற்கையில் உள்ள எல்லா நிகழ்ச்சிகளும் விதி தான். அதை தெரிஞ்சு அறிவால் அதற்கு முரண்படாது அனுபவிக்கும்போது அதை மதி அப்படின்னு சொல்கிறோம். இரும்பு என்பது இயற்கையிலேயே கிடைக்கக்கூடியது, இதை நாம் உண்டாக்க முடியாது, இது விதி. இந்த இரும்பு பூமியில் எவ்வளவோ ஆழத்தில் இருக்குது, அதை முயற்சியால் மேற்புறம் கொண்டு வந்து அறிவால் எத்தனை கருவிகளாக இயந்திரங்களாக செய்து உபயோகிக்கிறோம், இது மதி. நம்மால் உடலில் உள்ள அவயங்களை எல்லாம் இயக்கி உலகை அனுபவிக்க முடியுது. நுகர் உணர்வுள்ள நம் மூக்கை போல் ஒரு மூக்கை நம்மளால் செய்ய முடியுமா? இதுபோல் இயற்கையாக இருப்பதெல்லாம் விதி. இதே விதியை ஊழ் அப்படின்னும் சொல்லுவாங்க. முதன் முதலாக எந்த பொருள் இருந்ததோ அதுதான் ஊழ். இறைநிலை என்ற இருப்பு நிலையில் அறிவு, விரைவு என்ற இரண்டு சக்திகள் இருக்குது. அவை முகிழ்ந்து எழுந்தபோது விண் என்ற சுழலலை தோன்றினது. அந்த விண்ணின் சேர்க்கையால் உண்டானது தான் பஞ்சபூதங்கள், உலகம் மற்றும் கோள்கள். இவை எல்லாமே, இவை யாவும் விதியே. இவற்றை எவ்வாறு அனுபவிப்பது என்றபோது அது மதி. நதி ஓடுது, இது விதி. அதை எடுத்து அதை தடுத்து அணை கட்டி கால்வாய் வழியாக செலுத்தி வயலுக்கு நீர் பாய்ச்சுவது மதி. உதாரணமாக மைசூர் நீர்த்தேக்கம் முன்னாடி பல முறை உடஞ்சிருச்சு. இது நீரில் வேகமாக அமைஞ்சுள்ள ஒரு விதி. இதை அறிஞ்ச விஸ்வேஸ்வரையா அப்படிங்கிற சிந்தனையாளர் அங்கு வருகின்ற நீரின் வேகம், அளவு, அழுத்தம் எல்லாத்தையும் கணிச்சு அதுக்கு தகுந்தவாறு அணையை நிர்மாணித்தார். இப்போ அணை உடையிறது நின்றுச்சு. இதுதான் விதியை மதியால் வெல்வதாகும்.
இந்த விதியை அறிந்த மனிதன் அந்த அளவுக்கு மேலாக அதை கணித்து மாற்றி அமைத்துள்ளான். இதைத்தான் ஊழையும் உட்பக்கம் காண்பர் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஊழ் அப்படிங்கிறதையும் விதி அப்படின்னு தான் சாமிஜி சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த விதியை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளணும், இந்த ஊழ்வினையை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் கூட ஒரு குறளில் சொல்லியிருக்காரு. நன்றாக்கால் நல்லவா காண்பவர் அன்றாக்கால் அல்லல் படுவதவன் அப்படின்னு. அதாவது நல்வினை விளையும் போது நல்லதுன்னு நினச்சி மகிழ்கிறாங்க, அதே தீவினை விளையும் போது துன்பப்பட்டு ஏன் கலங்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் கேட்குறாரு. இந்த ஊழ்வினை பற்றி சொல்லும்போது நமக்கு ஒரு கர்ணனுடைய கதை நமக்கு ஞாபகம் வரும். அதாவது கர்ணனுடைய ஊழ்வினை காரணமாக அவன் கடைசியில் போரில் தேரின் சக்கரத்தில் மாட்டினான். இந்த சம்பவத்துக்கு ஒரு கதை உண்டு. அதாவது காட்டுப்பகுதியில் முனிவர் ஒருத்தர் தியானம் பண்ணிகிட்டு இருந்தாராம். அவருடைய ஆசிரமத்தில் பசுவும் கன்றும் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததாம். அப்போ திடீர்னு அந்த கன்றோட முதுகில் அம்பு ஒன்று தொலைச்சிச்சு. உடனே அந்த கன்று துடி துடித்து கத்தி இறந்துருச்சு. இப்போ இந்த முனிவருக்கு கோவம் வந்துருச்சு. இந்த வாயில்லா ஜீவனை யார் கொன்னான்னு தேடி ஓடுறாரு. கொஞ்ச தூரத்தில் வில்லோட நின்ற வீரனை பார்த்து உண்மை தெரிஞ்சிருச்சு அவருக்கு. உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. கன்றை கொன்ற மகாபாவி, உனக்கு முடிவு நேரும் சமயத்தில் போர்க்களத்தில் தேர் சக்கரங்கள் மண்ணுக்குள்ளே புதஞ்சு போகும் அப்படின்னு சாபமிட்டாராம். அந்த வீரன் தான் சூரியபுத்திரன் கர்ணன். அவருடைய சாபப்படி தான் பின்னாடி அது பின்னால் போர்க்களத்தில் நடந்துச்சு. அப்போ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு செயல் செஞ்சால் கூட அதில் விழிப்புணர்வு நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊழ்வினையை தான் இயற்கை நீதி அப்படின்னு சாமிஜி சொல்கிறாங்க. ஊழ்வினைக்கு ஒரு கவியும் ஒன்று சாமிஜி கொடுத்துருக்காங்க. அதாவது ஊழ்வினையாம் கருவமைப்பு பதிவும் பின்னும் உருவெடுத்த பின்விளைவும் பதிவும் கூடி வாழ்வினிலே ஒவ்வொருவர் தன்மையாக வளம் பெற்று தேவை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தாழ்வுணர்வு எனும் எண்ணம் செய்கையாக தழைக்கும் புகுவினை என்ற எழுச்சி ஈதே. ஏழ் பிறப்பும் எவ்வினையும் தொடரும் ஒத்து எழும் அமைதி இன்ப துன்பம் இயற்கை நீதி அப்படின்னு இது இயற்கை நீதியாக சொல்கிறாங்க.
இந்த விஷயத்தை தான் சாமிஜி வினைப்பயன் அப்படின்னும் நமக்கு நிறையா இடத்துல சுட்டி காட்டியிருப்பாங்க. சாமிஜி சொல்கிறாங்க, கூர்ந்து பார்க்குற போது ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு புலனாகும். ஒரு சில செயல்களுக்கு விளைவு விரைவில் தெரியறதில்ல. காரணம் என்னென்னா, மனிதனுடைய ஆயுள் சொற்பம், ஒரு குறிப்பிட்ட எல்லை உடையது. சில செயல்கள் நீண்ட காலத்துக்கு பின்னாடி விளைவாக வரலாம். அதுவரையில் நம்ம அறிவை நீட்டி பார்க்கவோ வயதை கூட்டி போடவோ நம்மளால் முடியாது. அதனால் சாதாரண அறிவு நிலையில் மனிதன் ஒரு முனையை விட்டு மறுமுனையை மட்டும் பிடிச்சிக்கிறான், செயலை மட்டும் எடுத்துக்கிறான், விளைவே இல்லை அப்படின்னு நினைக்கிறான், அல்லது விளைவை மட்டும் எடுத்துக்கிறான். அதற்குரிய காரணம் பிடிவிடவில்லையே அப்படின்னு சொல்கிறான். இப்படி பகுதிப்படுத்தப்பட்ட நிலையில் வினைப்பயன் அப்படிங்கிறது பொய்யான தத்துவம் அப்படின்னு குறுகின மனதால் முடிவும் கட்டிடுறான். எந்த செயலை செஞ்சாலும் விதையை போட்டால் 4 நாள்கள்லேயோ 4 வாரங்கள்லேயோ முளைப்பது போல் அந்த செயலுக்கும் ஒரு விளைவு நிச்சயமாக உண்டு. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற இந்த 6 குணங்கள் வயப்பட்டு மனிதன் செய்கிற செயல்கள் எல்லாம் அவனிடமே பதிஞ்சு பதிஞ்சு மீண்டும் அந்த சக்தி உந்தி என்ன அலைகளாகவோ செயல் வடிவங்களாகவோ வந்து கொண்டு தான் இருக்கும். அப்படியே வந்துட்டால் அதே எண்ண பதிவுகள் மீண்டும் மீண்டும் பதிந்து எழுந்து செயல் வடிவம் பெற்றுக்கொண்டே இருப்பதால் மனிதன் துன்ப வயப்படுகிறான். அதிலேருந்து மீண்டு கொள்ள முடியாமல் தவிக்கிறான். இது அருட்தந்தை அவர்கள் வினைப்பயன் பற்றி சொல்லியிருக்காங்க. இப்படித்தான் நம்ம ஊழ்வினையை நாம் அந்தந்த சமயத்திலேயே நல்ல செயல்கள் செய்து சரிப்படுத்தாவிட்டால் அது தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.